ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிரசங்கியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 26வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார்.
எல்லா மனுஷர்களிடத்திலேயும் இருக்கிற நல்ல குணங்களுக்கும் கெட்ட குணங்களுக்கும் உரிய பலன்களை அவரவர் அனுபவிப்பார்கள். இந்த வசனம் நமக்கு சொல்லுகிற பொழுது, கர்த்தருடைய பார்வையிலே யார் நல்லவனாய் இருக்கிறானோ அவனுக்கு ஆண்டவர் ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார் என்று. யோபு என்கிற மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் அதற்குரிய பலனை கொடுத்து அவனை ஆசீர்வதித்து தம்முடைய பாதுகாப்புக்குள்ளே அவனை எப்போதும் மறைத்து வைத்திருந்தார். தீங்கு அவனை அணுக முடியாமல் இருந்தது. நம்முடைய பார்வைக்கு நல்லவர்களாக நாம் இருக்கிறது அநேக நேரங்களில் சுயநலம் என்கிற ஒரு சிறிய வட்டத்திற்குள் அடங்கி விடுகிறது. அதனால் அநேகர் பாதிப்படைகிறார்கள், அநேகருக்கு கஷ்டங்களும் உண்டாகி விடுகிறது. அதுபோல பிறருடைய பார்வைக்கு நல்லவர்களாக இருக்கும்படி நாம் முயற்சித்தால் சிலருக்கு அது மகிழ்ச்சியையும் நன்மையையும் கொடுக்கிறது, வேறு சிலருக்கோ அது தவறிலே போய் முடிவடைந்து விடுகிறது. பிற மனுஷர்களுடைய பார்வையில் நல்லவர்களாயிருக்க நினைப்பதும் வேதனைகளுக்குள்ளேயும் கண்ணிகளுக்குள்ளேயும் கொண்டு போய் விடுகிறது. ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறதின்படி நாம் கர்த்தருடைய பார்வைக்கு நல்லவர்களாய் இருப்பதற்கு பிரயாசப்படுவோம். தானியேல் என்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகின்றது. அவர் எந்த சூழ்நிலை வந்தபோதும் கர்த்தருடைய பார்வையில சரியாக எது இருந்ததோ அதை செய்கிறதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். தனக்கு வேலையை கொடுத்த ராஜாவுக்கு முன்பாகவும் ராஜாவுக்கு நல்லவராக இருக்கவும் விரும்பவில்லை, அதிகாரிகளுக்கு நல்லவராக இருக்கவும் விரும்பவில்லை. மாறாக கர்த்தருக்கு மாத்திரம் நல்லவராக வாழ வேண்டும் என்கிறதிலே உறுதியாக இருந்தார். இந்த முடிவு அவருக்கு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணினது. அநேகர் அவருக்கு எதிரிகளாக மாறிவிட்டார்கள். ஆனாலும் ஆண்டவர் அவருக்கு உதவி செய்தார். இதுதான் மனுஷனுடைய பார்வையிலே நல்லவர்களாய் இருக்கிறவர்களுக்கும் தேவனுடைய பார்வையிலே நல்லவர்களாய் இருக்கிறவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். நாம் ஆண்டவருடைய பார்வையிலே நல்லவர்களாக இருந்தால் நமக்கு ஞானமும் அறிவும் இன்பமும் ஆண்டவரே தருகிறார். ஆகவே கர்த்தருடைய பார்வையிலே எது நலமாயிருக்குமோ அதையே தேர்ந்தெடுப்போம், அதையே செய்வோம், சமாதானத்தோடு வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் பார்வைக்கும் மனுஷர்களுடைய பார்வைக்கும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்கிற எண்ணங்களை கடந்து உம்முடைய பார்வையில நல்லவர்களாக வாழ வேண்டும் என்கிற நல்ல சிந்தையை எங்களுக்கு தாரும். அதிலே நாங்கள் உறுதியாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். கர்த்தர் அருளுகிற ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் பெற்று சுகமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.